மணி ஓசை கேட்டு எழுந்து.
ஐயோ சீ, கர்ம கர்மா, சனினே சனினே.
ஏமா ஏன் கத்துற?
சந்தில ரெண்டு ஜெட்டி வாங்கி கொடுத்தேன், அது போட்டு தொலைச்சிட கூடாதா?
டேய் போதும் வாங்க கம்முனு. நீ கத்தாத தூங்குமா.
சீ கர்ம கர்மம்.
அண்ணா கேக் இருக்குதாண்ணா?
ஆ இருக்கு.
ஆ இந்தாங்க கேக் இருக்குதா?
ஆ வரேன் வரேன்.
வாங்க வாங்க. சுட சுட கேக்குண்ணா வாங்க.
என்ன கேட்டா? வா வா தரோம். ஏண்டா குழந்தைங்க வேற பொம்மை நோட்டை வச்சு நான் கேக் கேட்கறேன்.
பொம்மை நோட்டா? பொம்மை நோட்டு.
அட பாவி, ஒரிஜினல் நோட்ல நீ வச்சிருந்த ஃபேக் நோட்ல எடுத்து கொண்டு போய் நீட்டுற.
அட பைத்தியமே, அப்ப வச்சிருந்த காசு இதுதான்.
என்னது?
ஏய் கொடுங்க. இருக்கிறதால தான் எல்லா தவளையும் ஏமாத்துறீங்க. இனிமே இருக்க கூடாதா?
ஐயோ காசு காசு.
ஐயோ, இனிமே New Year செலிப்ரேட் பண்ண முடியாதா?
யார் சொன்னது?
ம்
என்ன கஷ்டப்பட்டுனாலும் இந்த நியூ இயர் சும்மா ஜாம் ஜாம் கொண்டாடுறோம்.
அது சரி, துட்டுக்கு என்ன பண்ணுவ?
அதான் எனக்கும் தெரியலையே. ஒரு சூப்பர் ஐடியா. சரி வாங்க போலாம். டொனேஷன் கொடுங்க, டொனேஷன் முந்நூறு ரூபாய்.
காசு வாங்குறது பெருசு இல்ல.
ஆ ஆ ஆ அதெல்லாம் பாத்துக்கலாம்.
சஞ்சனா டீ ஸ்டால் கடை பேரு கொட்டை எழுத்துல வரணும்.
என்னங்களா?
இல்லைன்னா பட் இல்லைன்னா பட்டாசு கிளப்பி போடுவான்.
ஐயோ சரி சித்தி, கொட்டை எழுத்துல வந்துடும். சரி நீங்க கவலைப்படாதீங்க. வாடா போலாம்.
இந்தாப்பா.
Okay, happy new year.
Ah, happy new year.
Thanks thanks. நான் வரேன்.
ஆ ஆ ஏப்பா காசு?
நடங்க உங்க கடைக்கே இந்த கேக்கு தானே டொனேஷன்.
ஆ, நான் எப்படா கொடுக்குறேன்னு சொன்ன டொனேஷனு?
நடங்க நடங்க நடங்க, சீக்கிரம் வந்தேன் வந்தேன் வரேன். சாகல என்ன
டே நூடுல்ஸ் மண்டை.
ஆமா, இந்த New Year மட்டும் வந்தா எனக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகுது. ஜாலி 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 ஜாலி. அப்பா அப்பா, அம்மா, சாரி சாரி சாரி. அப்பா, New Year வர போகுதே.
ஏன்டா?
ஜாலி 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 ஜாலி.
டேய், New Year வந்தா இதுல என்னடா சந்தோஷப்பட வேண்டியதா இருக்கு? வருத்தம் தானே படணும். வருத்தப்படணுமா?
வருத்தப்படணுமா? ஏன்?
ஏன்னா வயசு ஒண்ணு கூடி போகுது இல்ல.
வயசு ஒண்ணு கூடி போச்சு, அடதாடி கூட நரைச்சி போச்சு, முடியும் தான் கொட்டி போச்சே, என்ன செய்யுவேன் நான், என்ன செய்யுவேன்? வேலை வெட்டி எதுவும் இல்ல, பத்து பைசா கூட கையில் இல்ல, மூணு பேரல பண்றானே, இவனை என்ன சொல்லி நான் திருத்துவேன்? ஓ, மார்கழியும் பிறந்ததடி, குளிரும் நல்லா அடிக்குதடி, கூட கொஞ்சம் படுத்துக்க வாடி, நானும் நானும் கூட கொஞ்சம் படுத்துக்க வாடி. ஓ ஓ ஓ.
போய் தருமா. ஏ ஐயோ, ஏற்கனவே அஞ்சு பிள்ளைங்களுக்கு அப்பன், பத்தாத்துக்கு ஆறாவதா மூணு மாசம் முழுகாம இருக்கேன். இது இல்லாம பக்கத்துல இருந்து படுத்துப்பியா நீ? முழுக மருந்து தனியா போய் படு. போயா.
என்ன இதெல்லாம்?
உன் கண்ணாடி நான் புடி.
வாங்க போய் படுக்கலாம்.
யாருமா வீட்டுல? வெளியே வாமா.
யாருப்பா? என்னப்பா ஆச்சு?
உன் புள்ள என்ன காரியம் பண்ணான்னு தெரியுமா?
என்னப்பா பண்ணா?
என்ன பண்ணானா, கடைக்கிட்ட வந்து காலையில இருந்து காலாண்டர் கொடு காலாண்டர் கொடு சண்டை போட்டுட்டு இருக்காமா.
கேலண்டரா? நான் ம் ம் ஏப்பா கேலண்டர் தானே கேட்டான்.
என்னடா ஏன்பா நீ வேற, நீயே பேசு.
நான் கூட கொஞ்ச நேரத்துல என்னவோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். கேலண்டர் கேட்டா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லன்னா இல்லன்னு சொல்லு. அதுக்கு புள்ளைய போட்டு அடிச்சுட்டு இருக்க? பாவம் புள்ளையா சாமி.
ஆமாம்மா. ஏப்பா இதே கேலண்டர் கொடுக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன கடை வச்சிருக்கிற? ஜவுளி கடையா,
இல்லைங்க.
நகை கடையா?
அதுக்கு எங்க போறது?
சரி, வேற என்ன கடை வச்சுருக்கிறா? இந்த சோஃபா செட் எல்லாம் போட்டு வித்துருப்பாங்களே, பர்னிச்சர் கடை அதுவா?
அட அதெல்லாம் இல்லைங்க.
ஏய், அப்படி என்னப்பா கடை வச்சிருக்க நீ கேலண்டர் கொடுக்க முடியாத அளவுக்கு?
அட நான் ஒயின் ஷாப் வச்சிருக்கேம்மா.
ஒயின் ஷாப்பா?
ஆமா ஏம்மா. யோ, வியாபாரமே ஆகாம கூட்டம் வராம இருக்கிற கடையில கூட வருஷம் வருஷம் கேலண்டர் நோட்டுறான். டெய்லி லட்சக்கணக்கில் கல்ல கட்டுறான். ஒரு கேலண்டர் கொடுக்கல என்ன முடியும் பத்தி உங்க அப்பா முடியாது. ஏன்டா டேய் அப்படியே போட்டுன்னு வச்சுக்கோ. என்ன ராமசாமி நான் சொல்றது? பண்றதை படி போட்டு என்னையவே கரெக்ட் நான் கேட்கறேன். நீ ஆளை பாரு, ஆளை பாரு, பிள்ளை பெத்துச்சுங்கிற பிள்ளை. ம், தொலைச்சு போடுவோம், தொலைச்சு போடா. அம்மா, இனிமே நான் குடியெல்லாம் மறந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து புது பையனாக மாற போகிறேன்.
என்னடா? ஆ, ஆ.
ஆ, அதனால ஒரு ஐநூறுரூவா தரேன் இப்போதைக்கு.
அதான் குடிய நிப்பாட்டிட்டியே, அப்புறம் எதுக்கு ஐநூறு ரூபாய்?
அம்மா, இந்த வருஷத்தோட டைரி வாங்குறதுக்குமா.
ஆமாம்மா, நானும் டைரி வாங்குறதுக்கு தான் கேட்குறேன். டைரி.
அம்மா, நானும் டைரி வாங்குறதுக்கு தான் கேக்குறேன்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் கேட்டது நானு, எனக்கு ஐநூறுரூவா கூட.
ஓஹோ, இப்போ உங்க எல்லாருக்கும் டைரி வாங்க ஐநூறு ரூபாய் வேணும். ஆ?
ஆமாம்மா.
ஆ, போன வருஷம் வாங்கின டைரி இருக்குல்ல, அது போய் எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். போடா. ம், குடு.
பாத்தியா என்னடா இது? ஐநூறுரூவா கொடுத்து வாங்கின டைரியில அஞ்சு பக்கம் கூட எழுதல. துரைக்கு பொம்பளை சோ கேக்குதா? பாத்தியா என்ன பண்ணுகிறான்னு?
அடே, என்னங்க இதெல்லாம்?
பிள்ளைங்களை பேக்க சொன்னா தொலைங்களை பெத்து என் உயிரை வாங்குறேன். சரி, எல்லாம் உன்னால் தான்.
சரக்க விட நினைச்சேன், தம்ம விட நினைச்சேன், நல்ல படிக்க நினைச்சேன், ஒழுங்கா இருக்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். டைரி எழுத நினைச்சேன், டயட் இருக்க நினைச்சேன், ஜிமுக்கு போக நினைச்சேன், வேலைக்கு போக நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். பணம் சேர்க்க நினைச்சேன், நகை வாங்க நினைச்சேன், வண்டி வாங்க நினைச்சேன், காரு வாங்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். மொபைல் வாங்க நினைச்சேன், கோவா போக நினைச்சேன், தொப்பையை இறக்க நினைச்சேன், வீடு வாங்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய். லவ் சொல்ல நினைச்சேன், கைய பிடிக்க நினைச்சேன், கல்யாணம் பண்ண நினைச்சேன், குழந்தை பெத்துக்க நினைச்சேன். ஆனா இதுல எதுவுமே நடக்கல, நிம்மதியே கிடைக்கல. அடச்ச two thousand twenty five bye bye உனக்கு பாய் பாய்.
எப்பா பாத்ரூம் போறியா? வந்தா எங்களுக்கே போக தெரியும், நீ போடா முன்னி. டேய் இங்க பாருங்கடா, பாத்ரூம் போறவங்க இப்பயே போயிட்டு வந்துருங்க, அப்புறம் வந்து தொந்தரவு பண்ண கூடாது பாத்துக்கோ.
அம்மா,
ஏன்னா அண்ணன் இந்த வருஷம் நான் பாத்ரூம் போனா நான் அடுத்த வருஷம் தான் வருவேன். இதுக்கு இடையில வந்து யாராவது பாத்ரூம் டோரை தட்டுனீங்க அவ்வளோ கெட்ட கோவம் வந்துடும் பாத்துக்கோங்க, புரியுதா? ம்
ஐயோ,
ஆ
நூடுல்ஸ் மண்டை என்னத்தான் சொல்றான், ஒண்ணுமே புரியல.
டேய் இது என்ன வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
ஆ இப்போ டைம் என்ன?
பதினொன்று ஐம்பத்தி எட்டு
ஆ அந்த நாய் கக்கூஸ் போயிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரும்போது அப்ப வருஷம் என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆ அதை தாண்டா அந்த நாய் சொல்லிட்டு போகுது, இந்த வருஷம் போனா அடுத்த வருஷம் தான் வருவேன்னு சொல்லிட்டு போகுது. இன்னைக்கு அவனை சும்மா விடக்கூடாது. அவனை வாடா.
என்ன அவன் கத்துற சவுண்ட் கேக்குது? ஆ யோ புள்ள அங்க கத்திட்டு இருக்க, என்னைய பண்ணிட்டு இருக்க? திறந்து விடாம. இந்த வரேன் சாமி, வாடா வாடா வாடா. என்னடா ஆச்சு?
என்னை விட்டு போட்டு கேட்கல நான் பாக்குறேன்.
இல்லடா டேய், உங்க கூட எல்லாம் இதே தொல்லையா போச்சு, நடா போலாம்.
புத்தாண்டு பூத்தாச்சு, புத்தாண்டு பூத்தாச்சு, புது வெளிச்சம் வந்தாச்சு, புது வெளிச்சம் வந்தாச்சு, கஷ்டமெல்லாம் கடந்தாச்சு, கனவுகளும் நிஜமாச்சு. Wish you happy new year. மண்ணு வியந்து பார்க்க வீட்டுக்குள்ள சிரிப்பு சத்தம், வீதி எல்லாம் புது வசந்தம். Wish you happy new.
எங்கடா ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்த தோசை மாவே எங்க?
ஏய் எங்க
பாவிங்களா.
டேய் சுண்ணாம்பு தண்ணி எங்கடா?
அடே நூடுல்ஸ் மட்டியா இங்க இருக்க பாரு, நீங்க கலக்கி வச்ச சுண்ணாம்பு. அடே தோசை மாவை எத்தனை போயிட்டு ரோட்ல போட்டு வச்சிருக்கீங்க.
ராமசாமி, ஏ ராமசாமி, ராமசாமி, ஏ ராமசாமி, என்ன டைம் ஆகுது?
ஆமா
என்ன டைம் ஆகுது? காலைல பத்து மணி ஆகுது, இன்னும் வேலைக்கு வராம என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
இல்லம்மா, புது வருஷம் பிறந்திருக்குதுல்ல, அதான் பிள்ளைங்கெல்லாம் ஒரு நாள் லீவ் போட்டு சந்தோஷமா கொண்டாடலாம் நியூ இயர்னு சொன்னாங்க, அதான் லீவ் போட்டுக்கினேன்.
ஓஹோ, வருஷத்தோட முத நாளே இப்படி லீவ் போட்டா வியாபாரம் விளங்குமா?
லீவ் மேடம் அது விளங்குது, விளங்காம போகுது, புரியுதா? நீங்க போயிட்டு உங்க வேலையை பாருங்க, எங்க அப்பா இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டாரு. என்ன நீங்க நியூ இயர் ஆச்சு இல்ல?
ம்ஹும்.
அடே பாவி, நான் எப்படா அப்படி சொன்னேன்? ஐயோ
ம்? நாளைக்கு உங்க அப்பா வேலைக்கு வரட்டும். வேலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, லீவா போடுறான் லீவு.
ஆண்டி, நீங்களும் இன்னைக்கு ஒரு நாள் தானே நியூ இயர் ஜாலியா கொண்டாடுங்க ஃபேமிலியோட. ஆ happy new year. Bye bye aunty. Happy new year, happy new year,
Happy new year உங்களுக்கும்.
happy new year, happy new year. அந்த அம்மா சந்தோஷமா போறாங்க. நாளைக்கு என்ன வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க. ஐ jolly jolly, happy new year, happy new year, happy new year.
புத்தாண்டு வந்தாச்சு, புது வெளிச்சம் தந்தாச்சு, உறவுகளும் இணைஞ்சாச்சு, உள்ளமெல்லாம் பூத்தாச்சு. Puthu ideas. Wish you happy new year, wish you happy new year.